ஹலோ ஆல், நமஸ்காரம். நேத்தித்தோட கதையை முடிக்க முடியல என்னால். முடி அந்த ஸ்டோரி போயிட்டே இருக்கும்போது மொபைல் வந்து லோ பேட்ரி ஆகிடுது. ஸோ சாரி, இப்போ முடிச்சுடுறேன். அந்த பெண் தனக்குன்னு ஒரு நேரமே வச்சுக்காம கம்ப்ளீட்டாக தன் குடும்பத்துக்கே தன்னுடைய மொத்த நேரத்தையும் செலவழிச்சிருக்கிறா இல்லையா? அவள் இறந்து போயிடுறா. இறந்து போனதுக்கப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் பார்த்தேன்னாக்கா அந்த குடும்பம் அந்த சோகத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுன்னு இருக்கு. சி மிஸ்ஸிங்கிறது எப்போவுமே இருக்கும், ஆனால் அந்த குடும்பம் மீண்டுக்கிறது. அவன் அந்த அவளுடைய கணவர் தனக்குன்னு ஒரு ஹாபி கிரியேட் பண்ணிட்டு, தனக்குன்னு எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் ஒர்க் அந்த மாதிரி ஏதோ பார்த்துட்டு தன்னைத்தானே என்கேஜிங்காக வச்சுக்கிறார். அந்த பெண் தனக்குன்னு ஒரு கரியர் செட் பண்ணிட்டு தனக்கு பிடிச்ச ஒரு பையனை விரும்பிட்டு தன்னுடைய வாழ்க்கையை அவ தீர்மானிச்சு பண்ணி வச்சுக்கிறா. இப்போது இத்தனை நாள் இருந்து பார்த்து பார்த்து பண்ணினாலும் இப்போ அவ அவளே இல்லாமல் இவாளே இவாளுக்கு இவாளே பண்ண பண்ணிண்டாலும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்னா, அந்த அந்த டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டேன்னாக்கா, அவள் அவளுக்குன்னு வாழவே இல்லை. ஆனால் அவள் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அந்த அவளுடைய கணவரும் அவள் குழந்தைகளும் அவளுக்குன்னு வாழ கற்றுன்னு இருக்கா. இது என்ன பெரிய தப்பா அப்படின்னா தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வாழும்போது நம்ம நிறைவாக வாழல இல்லையா? நான் இல்லைன்னா இந்த வீடே நடக்காது, ஒன்றும் ஓடாது, நான் மட்டும்தான் இந்த வீட்டை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கேன், இல்லைன்னா அப்பப்பப்பப்பா ஒரு நாள் இந்த வீடு தாங்காது அப்படிலாம் நம்மளுக்கு நம்மளே நம்ம நிறைய நினச்சிக்கிறோம் இல்லையா? அப்படிலாம் இல்லைங்கிறது என்னுடைய புரிதல். நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன், என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அதுதான். அப்படிதான் இல்லை அப்படிங்கிறது எப்படி தீர்மானமாக சொல்ல முடியறது அப்படின்னா, பகவான் இருக்கும்போதே பகவானே இல்லைன்னு சொல்லிகிட்டே ஜனங்கள் இப்போ வந்து ஜம்முன்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனின்றி அணுவும் அசையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் இல்லைன்னு சொல்லிகிட்டே எல்லாராலையும் ஜம்முன்னு இருக்க முடியறது. அப்போ நம்மளாம் என்ன தூசிலையும் தூசி, நம்ம இல்லாமல் நம்ம குடும்பம் இருக்காதான் என்ன, நன்னாவே இருக்கும். அப்போ நம்மளோட கான்ட்ரிபியூஷனே இல்லையானா இருக்குது, நம்மளோட கான்ட்ரிபியூஷன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதை நினச்சி பெருமைப்பட்டுண்டு நம்மளுக்குன்னு நமக்கான நேரம் நம்ம ஒதுக்கிக்காமல் போயிட்டோம்னா அது நம்மளுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப பாதிக்கிறதுங்கிறது என்னுடைய பாயிண்ட். அந்த காலத்துலலாம் அப்படி தானே இருந்தா, அப்போ அவெல்லாம் நன்னா தானே இருந்தான்னா, நான் புரிஞ்சுக்கிற வரைக்கும், நான் எங்கள் ஆற்றுல பார்த்த வரைக்கும் அந்த காலத்தில் எல்லாரும் ஒன்றும் அப்படி மாத்திரம் இல்லை, செல்ஃபிஷாக இருந்தாலானா அதுக்கு பேர் செல்ஃபிஷாக இருக்கிறது இல்லை. Me time, M E me T I M E time, me டைம்னு ஒன்று வச்சுக்கிறது வந்து செல்ஃபிஷ்னஸ் கிடையாது. நம்மளுக்குன்னு நிலையில பரிமாறி சாப்பிட்டுக்கிறது வந்து செல்ஃபிஷ்னஸ்ஸாக என்ன? அப்படி ஒன்றும் கிடையாது இல்லையா? மற்றவாளுக்கு கொடுக்காம சாப்பிட்டா தானே செல்ஃபிஷ்னஸ். ஸோ அந்த மாதிரி மீ டைம்னு ஒன்று வச்சுக்கிறது, நமக்கான நேரம்னு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்கான நேரம்னு வச்சுக்கிறது தப்பு கிடையாது. வச்சுட்டு இருந்தா இப்போ எங்கள் பாட்டிலாம் எடுத்துட்டா கிராமத்தில் இருந்தால் நிலப்பலன்கள்லாம் இருந்தது, கொல்லை வாசல் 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 இருக்கும், நாலு மாடு இருக்கும். ரெண்டு நாள் பொண்ணாத்தில் போய் தங்கணும்னா கூட அவ்வளோ வேலை இருக்கும், எல்லாருக்கும் ஒப்புவிச்சுட்டு தான் வரணும். அந்தளவுக்கு பிஸி பர்சன். இப்போ விவசாயம் பார்க்குற வாழ்க்கெல்லாம் லீவ்னாலே கிடையாது. வேலை பார்க்குற வாழ்க்காவது எல்டிசி போட்டுன்னு ஊருக்கு போகலாம், அவளுக்கெல்லாம் அதுவும் கிடையாது. அந்த மாதிரி டைட்டு பிஸியாக இருக்கிற லேடி எங்கள் பாட்டி. நான் பாட்டி ஆற்றுல தான் வளர்ந்தேன், அதனால் எனக்கு நான் பார்த்து வளர்ந்ததுனால சொல்கிறேன். ஆனால் அந்த பாட்டியுமே மத்தியானம் தனக்குன்னு ஒரு டைம் வச்சுட்டு தனக்கு பிடிச்சதை பண்ணினா. பாட்டி தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தா, எனக்கு தெரிஞ்சு எழுபத்தஞ்சு எண்பது வயசில் கூட ஸ்வெட்டர் பின்னுவா. ஸ்வெட்டர் இன்ன இவாளுக்குன்னு பின்னுறது வேற, குழந்தை நான் பேரன் பேத்திகளுக்கு பொண்ணுங்களுக்கு எங்கள் எங்கள் அம்மாக்கெல்லாம் ப்ளவுஸ் மாதிரி ஜாக்கெட் மாதிரி எல்லாம் பின்னி கொடுத்துருக்கா. அந்த மாதிரிலாம் பின்னுவா. அதை தவிர தன்னுடைய ஹாபிக்குன்னு சின்ன குழந்தைகளுக்கு போடுற மாதிரிலாம் பின்னி நான் பார்த்துருக்கேன். நான் வாத்துல பாட்டியோடய வளர்ந்ததுனால நான் அம்மான்னு கூப்பிடுவேன். நான் கேட்பேன், யாருக்குமா இந்த குழந்தையோட ஒரு வயசு குழந்தை மாதிரி இருக்கே, இது யாருக்கு பின்னிருக்கே அப்படின்னு. ஸோ பாட்டி பாட்டி சொல்லுவா, இது இன்னாருக்குன்னு இல்லை, எனக்கு ஒரு குழந்தை சைஸுக்கு ஸ்வெட்டர் பின்னணும்னு ஆசையாக இருந்ததுன்னு பின்னிருக்கேன், எப்பயாவது யாராவது பார்த்தா நான் கொடுப்பேன் அப்படின்னு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஆற்றுக்கு ஒரு கப்பல் வந்திருந்தா குழந்தைய கூட்டிட்டு பாட்டிட்டு நமஸ்காரம்லாம் பண்ணிட்டு போ ஆசீர்வாதம் வாங்கின்னு போகிறதுக்கு. அப்போ அந்த பாட்டி அந்த குழந்தைக்கு கொடுத்தாத. அந்த மாதிரி நம்மளுடைய ஆசைக்கு இதனால் என்ன பிரயோஜனம் இன்னாருக்குன்னு கூட யோசிக்காம இப்படி ஒரு விஷயம் பண்ணணுங்கிற ஆசைக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் இல்லையா, இதில் கிடைக்கிற தன்னிறைவு அது ரொம்ப அலாதியானது. இதில் கிடைக்கிற அந்த சந்தோஷம் ரொம்ப அலாதியானது. இது சொல்லி புரிய வைக்க முடியாது, இதை அனுபவிச்சு தான் புரியணும், புரிய வச்சுக்கணும். சில பேருக்கு கார்டனிங் பண்ணுறதா இருக்கும், சில பேருக்கு இயற்கையை நேசித்து பார்க்குறதா இருக்கும், ஒன்றுமே பண்ணாமல் இயற்கையை பார்த்துட்டு இருக்கிறது, கடலை பார்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரியா இருக்கும். சில பேருக்கு இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க் பண்ணுறதா இருக்கும். எதுவுமே இல்லை, சில பேருக்கு தையல் மிஷினில் தச்சுன்னு இருக்கிறதா இருக்கும், இல்லை வேறு ஏதாவதா இருக்கும். இதை எனக்கு என்ன பிடிக்கும்னு நினை தெரிஞ்சுட்டு நான் என்னோட மீ டைமில் பண்ணணும்னு நான் சொல்கிறேன் இல்லையா, நானா நான் இல்லை, நம்ம எல்லாருமே இதை மற்றவாளோட டிஸ்கஸ் பண்ணுறதை நான் டிஸ்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, ஃப்ரீ அப்படிங்கிறதுனாலே அட்வைஸ் நிறையா வரும் வாழ்க்கையில். எல்லாரும் உடனே என்ன சொல்லுவா, நீ இதை பண்ணுறதுக்கு நீ அதை பண்ணு, நீ அதை அன்னைக்கு ரொம்ப நன்னா பண்ணியிருந்த அப்படின்னு.
ஆ, நீ அதை ரொம்ப நல்லா பண்ணியிருந்த அப்படின்னு சொல்லி இன்னொன்று பண்ண சொல்லுவாள் இல்லையா? அப்போது இன்ஃப்ளூயன்ஸ் இதில் ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம மனசுக்கு என்ன தோன்றதோ அதை தான் பண்ணணும். மீ டைம்னு ஒன்று செட் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. It really works wonders. வார்த்தையால் சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஃபாரினருக்கு திரட்டிப்பால் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அவளுக்கு கொடு சாப்பிட கொடுத்து அவள் சாப்பிட்டா மட்டும்தான் அது புரியும். அந்த மாதிரி இது நம்ம அனுபவிச்சா மட்டும்தான் புரியும். அனுபவிச்சு பாருங்க. ரொம்ப நன்றி. நமஸ்காரம்.